எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் இன்று கண்டெடுக்கப்பட்ட முக்கிய அடையாளம் தோண்ட தோண்ட காத்திருக்கும் அதிர்ச்சி. சட்டவிரோதமாக நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட மூன்று கோடி ரூபாய் பெறுமதியுள்ள சொகுசு வாகனங்கள். கச்சதீவு இலங்கையின் இறைமையான சொத்து, மீள பறிக்க முடியாது, மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகரர். உப்பு விலை உண்மை நிலையை வெளிக்கொண்டு வந்த நுகர்வோர் அதிகார சபை. எல்லை தாண்டிய எட்டு இந்திய மீனவர்கள் கைது. நண்பனின் வாகனத்துக்கு வாடகை செலுத்த அமைச்சிலிருந்து பணம் பெற்ற கெஹலிய, விசாரணை தீவிரம். படகு விபத்து, காணாமற் போன மீனவர் ஒருவரின் சடலம் மீட்பு. உக்ரைன் மீது ரஷ்யா பாரிய தாக்குதல், உக்ரைன் விமானி பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இதுவரை காலமும் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து வேறு பொருட்கள் எவையும் மீட்கப்படாத நிலையில் இன்று பைத்துணி ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நான்காம் நாள் பணிகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. செம்மணி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாதம் முதல் இன்றைய தினம் வரையில் முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி இரண்டு எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் பல குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. அதில் ஒரு சிறு குழந்தையின் எலும்புக்கூடு நீல நிற பை மற்றும் சில உடை துணிகளுடன் கண்டுபிடிக்கப்பட்டது. அதேவேளை செய்மதி படங்களூடாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு ஏதுவாக அப்பகுதிகளை துப்புரவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்து வரும் நாட்களில் அவ்விடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை மனித புதைகுழி காணப்படும் இடத்தில் உள்ள மண் மாதிரிகள் பரிசோதனைக்காக இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அகழ்வு பணிகளுக்கான செலவீன பாதீடாக பன்னிரண்டு மில்லியன் வழங்கப்பட்ட போதிலும் அதற்கு அண்மித்த தொகையை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அகழ்வு பணிகள் மதியம் ஒரு மணியுடன் நிறைவு பெற்றதுடன் நாளைய தினம் காலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டதாக கூறப்படும் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியுள்ள இரண்டு சொகுசு வாகனங்கள் பண்டாரகம பகுதியில் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மொண்டரோ வகை ஜீப்பும் கேரவன் வகை வேனும் ஆகிய இரு வாகனங்களும் பாணந்துறை வலான ஊழல் தடுப்பு பிரிவினரால் சோதனை செய்து மீட்கப்பட்டன. மேல்மாகாண புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பண்டாரகம வீதாகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் மறைத்து வைக்கப்பட்ட வேன் மற்றும் அதனுடன் தொடர்புடைய மற்றொரு வாகனமும் சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டன. இவை களுத்துறை மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அரசியல்வாதி ஒருவரின் நெருங்கிய உறவினருக்கு சொந்தமானதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்யும் பணியில் அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பண்டாரகம பகுதியில் கைப்பற்றப்பட்ட சொகுசு ஜீப் மற்றும் வேனில் தவறான பதிவிலக்கங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளமை போலீசாரின் ஆரம்ப விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கைப்பற்றப்பட்ட வேனில் பயன்படுத்தப்பட்டிருந்த பதிவிலக்கம் ஹொரணை மெல்லனிய பகுதியில் உள்ள பாதுகாப்புத் துறையில் பணிபுரியும் ஒருவரது சட்டப்பூர்வமான வாகனத்துக்கு சொந்தமானதாக கண்டறியப்பட்டுள்ளது.
அதேபோல் ஜீப்பில் இருந்த பதிவிலக்கம் மோட்டார் வாகன திணைக்களத்தின் கணினி தரவுகளில் போலியாக மாற்றப்பட்டதாகவும் அதன் மூலம் சட்டவிரோதமாக பதிவு செய்யப்பட்டதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பாணந்துறை வலான ஊழல் தடுப்பு பிரிவு இந்த வாகனங்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றது. இலங்கைக்கு சொந்தமான கச்சத்தீவு இங்குள்ள இரண்டு கோடி மக்களின் இறைமையான சொத்தாகும். அதை எவராலும் மீள பறிக்க முடியாது என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கச்சத்தீவு இலங்கைக்கு ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து இந்திய மீனவர்கள் அதிகளவில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கச்சத்தீவு ஒப்பந்தம் தவறான தீர்மானமாக இருந்ததெனவும் தெரிவித்தார். இதையடுத்து ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர் சந்திரசேகர், சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாகவும் சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட நிலையிலேயே இலங்கையிடம் கச்சத்தீவு ஒப்படைக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உப்புக்கான அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டதாக ஊடகங்களில் வெளியான செய்தி தவறானது என நுகர்வோர் விவகார அதிகார சபை மறுத்துள்ளது. அதிகபட்ச விலையை தீர்மானிக்கும் வகையில் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்துடன் அதிகாரப்பூர்வ கலந்துரையாடல் எதுவும் நடைபெறவில்லை எனவும், ஆனால் ஆலோசனை பொருட்டு சுயாதீன நுகர்வோர் விவகார அதிகார சபை பல சந்திப்புகளை மேற்கொண்டுள்ளதாகவும் அதிகார சபை விளக்கியுள்ளது. உப்பு விலை தொடர்பாக ஊடகவியலாளர்கள் வெளியிட்ட செய்திகளில் உண்மையில்லை என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்துடன் இடம்பெற்ற ஆலோசனை சந்திப்பில் அதிகபட்ச சில்லறை விலை குறித்து முடிவு எடுக்கப்படவில்லை. எதிர்காலத்தில் அது தீர்மானிக்கப்பட்டால் அதிகார சபைக்கு அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதற்கமைய விலை வர்த்தமானி அறிவிப்பில் வெளியிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உப்பு தயாரிப்புகளின் மீது விலை குறிப்புகள் இல்லாமல் விற்பனை செய்யும் இறக்குமதியாளர்கள், உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகார சபை எச்சரித்துள்ளது. தலைமன்னாரை அண்மித்த கடற்பகுதியில் சட்டவிரோதமாக மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட எட்டு இந்திய கடற்தொழிலாளர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது படகொன்று மீட்கப்பட்டதாக இலங்கை கடற்படையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்கள் தலைமன்னாருக்கு அழைத்து வரப்படுவதாகவும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக அவர்கள் கடற்தொழில் பரிசோதகர் காரியாலயத்தில் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல தான் பயன்படுத்துவதாக கூறப்பட்ட வாகனத்தின் வாடகைக்காக பெருந்தொகை பணத்தை அமைச்சிலிருந்து பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இது தொடர்பில் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக மாதாந்தம் இருநூற்று நாற்பதாயிரம் ரூபாய்களை அவர் அமைச்சிலிருந்து பெற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த வாடகை கெஹலிய ரம்புக்வெல்லவின் நண்பர்களில் ஒருவரின் வங்கிக் கணக்கில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அவர் பயன்படுத்தியதாக கூறப்படும் பென்ஸ் ரக சிற்றுந்து ஒருபோதும் சுகாதார அமைச்சு வளாகத்துக்கு வரவில்லை என்பதும் விசாரணையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தங்காலை பரவிவெல்ல கடற்பகுதியில் பல நாள் மீன்பிடி படகு கவிழ்ந்ததில் காணாமற் போன இரண்டு மீனவர்களில் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடற்படையினரின் உதவியுடன் விமானப்படை மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது குறித்த மீனவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. ஆறு மீனவர்களுடன் பயணித்த படகு மீன்பிடிக்க சென்றுவிட்டு மீன்பிடி தளத்துக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இவ்வாறு விபத்துக்குள்ளானது. விபத்து நடந்த நேரத்தில் ஆறு மீனவர்கள் இருந்ததோடு அவர்களில் நான்கு பேர் ஒரு டிங்கி படகு உதவியுடன் மீட்கப்பட்டனர். விபத்தில் காணாமல் போன மற்ற மீனவரை தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
உலகச் செய்திகள்.
உக்ரைன் மீது நானூற்று எழுபத்தேழு ட்ரோன்கள் மற்றும் அறுபது ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யா இன்று மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதல்கள் உக்ரைனில் லிவிவ், போல்டாவா, மைக்லோவ், டினிப்ரோபெட்ரோவ்ஸ்க், ஜெர்காசி மற்றும் இவானோ பிராங்கிவ்ஸ்க் ஆகிய நகரங்களில் வெடிப்புகள் பதிவாகியுள்ளன. இந்த தாக்குதல்களினால் உட்கட்டமைப்புகள் மற்றும் தொழில்துறை தளங்கள், வீடுகள், செர்காசியில் பல மாடி கட்டடங்கள் சேதமடைந்துள்ளன. இதேவேளை ஒரு கல்லூரி சேதமடைந்ததில் ஒரு குழந்தை உட்பட ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலில் ஒரு உக்ரைனிய we sixteen போர் விமானி உயிரிழந்துள்ளார். தாக்குதலை முறியடிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த அவர் ஏழு வான் இலக்குகளை சுட்டு வீழ்த்தியதாகவும் கடைசி இலக்கை சுடும்போது அவரது விமானம் சேதமடைந்து விழுந்து நொறுங்கியதாகவும் உக்ரைனிய விமானப்படை தெரிவித்துள்ளது. உக்ரைனிய படைகள் இருநூற்று பதினோரு ட்ரோன்கள் மற்றும் முப்பத்தெட்டு ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்தன. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இந்த தாக்குதலுக்கு பிறகு உக்ரைனின் வான் பாதுகாப்பை பலப்படுத்த மேற்குலக நாடுகளின் கூடுதல் ஆதரவுக்கு அழைப்பு விடுத்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் இன்று கண்டெடுக்கப்பட்ட முக்கிய அடையாளம் தோண்ட தோண்ட காத்திருக்கும் அதிர்ச்சி. சட்டவிரோதமாக நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட மூன்று கோடி ரூபாய் பெறுமதியுள்ள சொகுசு வாகனங்கள். கச்சதீவு இலங்கையின் இறைமையான சொத்து, மீள பறிக்க முடியாது, மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகரர். உப்பு விலை உண்மை நிலையை வெளிக்கொண்டு வந்த நுகர்வோர் அதிகார சபை. எல்லை தாண்டிய எட்டு இந்திய மீனவர்கள் கைது. நண்பனின் வாகனத்துக்கு வாடகை செலுத்த அமைச்சிலிருந்து பணம் பெற்ற கெஹலிய, விசாரணை தீவிரம். படகு விபத்து, காணாமற் போன மீனவர் ஒருவரின் சடலம் மீட்பு. உக்ரைன் மீது ரஷ்யா பாரிய தாக்குதல், உக்ரைன் விமானி பலி.